எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் மனசில் இருக்கக்கூடிய அத்தனை வீடியோவும், அதாவது யூடியூப் சேனல் உங்கள் மனசில் இருக்கிறத சொல்ல, யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அத்தனை வீடியோவும் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஷார்ட்ஸும் ரிமூவ் பண்ணிவிட்டு புதிய வீடியோக்களும் புதிய ஷார்ட்ஸும் போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து பார்த்து வரும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோ இப்போ எதுக்காக போடுறேன் அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு 20,000 பேர் ஃபாலோவர்ஸ் இருந்து எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிவிட்டு புதுசாக இப்போ வீடியோ போடும்போது அந்த சேம் அதே சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஆதரவு தர்றீங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ. அதாவது வேறு ஒரு வீடியோவை ஆல்டர் பண்ணி அது மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக புதிய வீடியோக்கள் மட்டுமே Makkal Manasu யூடியூப் சேனலில் வரும். தற்போதைக்கு வர்றது எல்லாமே வந்து கொஞ்சம் சீரியஸான கண்டென்ட்டு, அதாவது சீரியஸான தேவையான ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற வீடியோவாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் நகைச்சுவை வீடியோ இருக்காது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நகைச்சுவைக்காக makkalulagam யூடியூப் சேனலில் போட்டுட்டு இருக்கிறதால இதில் மக்களுக்கு தேவையான தகவலை முடிந்தவரை சொல்லலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொல்லிகிட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் ஆதரவை உண்மையிலேயே ரொம்ப எதிர்பார்க்குறேன். காரணம் என்னென்னா, ஒவ்வொரு வெற்றிக்கும் பின்னால் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு தான் இருந்திருக்கும். சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் தனி மனிதர் என்பது வெற்றி என்பது பார்க்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஆதரவு தரலன்னா அது வெற்றியாகவே இருக்காது. நான் என்னதான் வீடியோ போட்டாலும் சரி, எவ்வளோதான் கஷ்டப்பட்டு என்ன பண்ணாலும் சரி, எடிட்டிங் பண்ணாலும் சரி, யார் யார் போட்டாலும் சரி, எப்படி இருந்தாலுமே அது வெற்றி அப்படின்றது நீங்கள் பார்வையாளர்கள் பார்த்து பாராட்டும் பொழுது அல்லது பார்வையாளர்கள் தொடர்ந்து பார்க்கும்பொழுது மட்டும்தான் அது வெற்றியாக கருத முடியும். அதனால் நான் இப்போ போடுகின்ற வீடியோ வந்து சீரியஸான கண்டென்ட் அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்படாமல் பாருங்கள். கண்டென்ட் வேணால் சீரியஸாக இருக்கலாம், ஆனால் உபயோகப்படுகின்ற தேவையான விஷயங்களை தான் கொடுத்துருப்பேனே தவிர ஏதோ வந்து வருத்தமான விஷயங்கள்லாம் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டேன். அதாவது ரொம்ப சோகமான விஷயங்கள், மன இறுக்கம் தரக்கூடியது, மன அழுத்தம் தரக்கூடிய அந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்காது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்கள் பார்வையில் எப்படி பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பார்த்துருப்பேன். உங்கள் பார்வையில் நீங்கள் என்ன எப்படி பார்த்து அதை பயன்படுத்தியிருப்பீங்களோ அல்லது எப்படி பார்க்குறீங்களோ அதே பார்வையோடு தான் நான் பார்த்து அந்த வீடியோவெல்லாம் போட்டிருப்பேன். நிச்சயமாக அது வந்து உங்கள் மக்கள் மனசில் இருக்கிற வீடியோவாக தான் இருக்கும். யூடியூப் சேனல் மக்கள் மனசாக இருந்தாலும் அந்த வீடியோ மக்கள் மனசில் இருக்கின்ற ஒரு கருத்தை தான் சொல்கின்ற வீடியோவாக இருக்கும்.
ஸோ தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நகைச்சுவை இல்லையேன்ட்டு ஒதுக்கிடாதீங்க. நகைச்சுவைக்காக makkalulagam யூடியூப் சேனல் இருக்குது, கருத்துக்காக Makkal Manasu யூடியூப் சேனல் இருக்குது. மக்கள் மனசுக்கு கருத்து சொல்கிறேன் அப்படின்றதுனால கசப்பான பாவக்காய் மாதிரியோ அல்லது பிடிக்காத விஷயங்கள் மாதிரியோ நிச்சயமாக இருக்காது. எல்லா தரப்பினரும் பார்க்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். வயது வரம்பு எல்லாருமே பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு சாரார் பார்ப்பது அல்லது ஒருவருக்காக திருப்திப்படுத்துவதற்காக போடப்பட்ட வீடியோலாம் கிடையாது. அதில் இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு கட்சிக்கு உட்பட்டு அல்லது ஒரு கட்சிக்கு எதிர்த்து அப்படிலாம் எதுவுமே இருக்காது. சமூகத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு தேவையான இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அவலங்களை பார்த்து அதை தான் நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் Makkal Manasu யூடியூப் சேனல் ஒரு புதிய சேனலாக இருந்தாலும் 20,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பட் இருந்த வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வீடியோ போடுறதுக்கு காரணம் புதிய வீடியோக்கள், இதில் கருத்து மிக்க மக்கள் ஆழ்மனதில் இருக்கின்ற கருத்தை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்ருக்கேன். உண்மையிலேயே இந்த வீடியோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய வீடியோவாக இருக்கும். அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை பிரதிபலிக்கும் வீடியோவாக தான் இருக்குமே தவிர இது முழுக்க முழுக்க யாரையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எதுவும் இருக்காது. எந்த அரசியல் சார்ந்த நோக்கமும் இருக்காது. எந்த அரசியலை எதிர்த்த நோக்கமும் கிடையாது. நிச்சயமாக முழுக்க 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 இது உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்ன்றதை முழுசாக நான் நம்புகிறேன். அப்படி தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you. தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. Makkal Manasu யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.